ஆனா இப்ப இந்த மாடுகளை பொறுத்த வரைக்கும் இதனுடைய பால் தன்மை எப்படி இருக்கும்? அஹ் இது எவ்வளவு எந்த அளவுக்கு தீவனங்கள் உட்கொள்ளும், அதை பத்தி சொல்லுங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா தீவனம் வந்து ரொம்ப கம்மி. ஒரு அஞ்சு கிலோ நம்ம வர சோளத்தட்டை வெட்டி போட்டா கூட அந்த அஞ்சு கிலோ கொடுத்தா போதும்.
சரிங்க.
ஒரு பாத்தீங்கன்னா நாலு கத்த சோளத்தட்டு, அதுக்கு மேல அது சாப்பிடாது.
சரிங்க. கண்டிப்பாங்க.
நாங்க வந்து இதுக்கு இந்த செம்மர மாட்டுக்கு பாத்தீங்கன்னா காலையில ஒரு ஒரு எட்டு மணிக்கு ஓட்டிடுவாங்க.
சரிங்க.
நம்மளுடைய ஆள் வந்து ஓட்டிடுவாரு. ஓட்டிட்டு போவாங்க. சாயங்காலம் பாத்தீங்கன்னா அஞ்சு மணி வரைக்கும் மேய்ஞ்சிட்டு சுத்தியே வரும்.
கண்டிப்பா.
அவ்வளவுதான். நாங்க இடையில தீனி போடுறதோ கலப்பு தீனியோ பருத்தி கொட்டையோ எதுவுமே நாங்க வைக்கிறது இல்லைங்க. இயற்கையா அது அங்க என்ன இருக்குதோ அதை சாப்பிட்டு இங்க வரும். நம்ம ஃபாரஸ்ட்ல போய் மேய்ஞ்சு வர மாடுகளை மட்டும் பல தலை தீனிகளை சாப்பிடுற போது அந்த பால்ல நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி கம்பல்சரி இருக்கு.
சரிங்க. சரிங்க.
ஒரு லிட்டர் பால் பாத்தீங்கன்னா இது பெரிய ஒரு அமிர்தம் மாதிரி. அதாவது பாலோ தயிரோ பாத்தீங்கன்னா திக்கா இருக்கும்.
சரிங்க.
அதனுடைய அந்த பசுந்தலைகளை தீனி திங்கிறனாலதான்.